இதை பாருங்க, அதை பாருங்க. ஸோ இப்போ இந்த இந்த பாருங்களேன், இதுல தண்ணி நிரம்பி இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான நல்ல தண்ணி நிரம்பி இருந்ததுன்னா அதுல வந்து கொசு வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு டெங்கு கொசு. டெங்குக்கு டெங்கு காய்ச்சல் வந்து இப்போ நிறைய பேருக்கு டெங்கு ஃபீவர் வந்துட்டு இருக்கு. டெங்கு காய்ச்சல் வந்து அதுக்கு மருத்துவம் இருக்கான்னா ஆங்கில மருத்துவத்துறையில இல்லை. அப்ப எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா வைரல் ஃபீவருக்கானது பேராசிட்டமல், பெயின் கில்லர் இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இந்த டெங்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். சிலருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிர பிரச்சனைகள்லாம் ஏற்படும். எனவே டெங்கு காய்ச்சல் வராம வரும் முன்னே நம்ம பாதுகாப்பா இருக்கணும். கொசு கடிக்காம பாத்துக்கங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நல்ல தண்ணீர் தேங்கக்கூடியதையெல்லாம் கீழே தூக்கி ஊத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை டெங்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்? இயற்கை மருத்துவம் இருக்கா அப்படின்னா இருக்கு. என்னன்னா நம்ம பப்பாளி இலை இருக்கு இல்லையா, பப்பாளி இலை அப்படி மேல காமிங்களேன், மேல மேல பாத்தீங்கன்னா அது வந்து மலைவேம்பு. இந்த மலைவேம்போட இலை, பப்பாளி இலை இதையெல்லாம் பறிச்சு நல்லா கொதிக்க வச்சு தண்ணியில அந்த தண்ணீரை வந்து தினம்தோறும் குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு பிளேட்லெட் கவுண்ட்லாம் அதிகமாகும், நமக்கு காய்ச்சல் போயிடும். கபசுர குடிநீர் எடுத்துக்கிறலாம், நிலவேம்பு கசாயம் எடுத்துக்கிறலாம். இதெல்லாம் இயற்கை முறையில இந்த டெங்கு காய்ச்சலை ஒழிக்கக்கூடியது. நீங்க மருத்துவர்கிட்டையும் கண்டிப்பா போகணும். ஏன்னா இந்த டெங்கு காய்ச்சல் யாரை சீரியஸா கொண்டு போகும், யாரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒண்ணுமே, சிலவங்களுக்கு டெங்கு காய்ச்சல் வரும், சிலவங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இருக்காது, சாதாரண காய்ச்சல் மாதிரி வந்துட்டு போயிடும். சிலவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகி பிளேட்லெட் கவுண்ட்லாம் ரொம்ப கம்மியாகி அவங்களுக்கு வாந்தி, மயக்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் கொண்டு போயிடும். எனவே டெங்கு காய்ச்சல் வந்தா நீங்க இயற்கை மருத்துவம் எடுத்துக்கிறதோடு ஒரு மருத்துவரை, ஆங்கில மருத்துவரை கண்டிப்பாக அணுகி அவருடைய கண்ட்ரோல்ல நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா, ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த டெங்குன்றது எது சாதாரணமா சிலரை சிலரோட பாடி சாதாரண ஃபீவரா இருக்கும், சிலரோட பாடிக்கு அது ரொம்ப எமர்ஜென்சி அளவுக்கு கொண்டு போயிடும். அதனால நீங்க ஒரு மருத்துவருடைய ஆலோசனையிலேயே அந்த காய்ச்சல் போகிற வரை இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், வரும் முன்னே காப்போம். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம். அனைவருக்கும் பகிருங்கள்.